வணக்கம் மக்களே, பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற கதையின் தலைப்பு ஒரு பொழுதேனும். குரலால் உயிர் கொடுத்திருப்பது உங்கள் பிரேமா காமேஸ்வரன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran Audio Novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகள் கேட்க விரும்பும் உங்களோட நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இப்போ கதைக்குள்ள போகலாம் வாங்க.
அத்தியாயம் ஒன்பது. இதைச் செய், அதைச் சொல், இங்கே செல்லாதே, அப்படி சிந்திக்காதே என்று எவரது கட்டளைக்கும் ஏன் என்ற என் கேள்விக்கு ஏனென்றால் பெண் நீ என்ற பதில் சொல்லாத ஒரு நொடி வசப்படுமா வாழ்வின் ஒரு பொழுதேனும்? ஊரில் வந்து இறங்கிய மீனாட்சியை அழைத்து செல்ல எப்பொழுதும் வரும் முத்துக்காளை அன்று வரவில்லை. அவருக்கு பதிலாக வந்திருந்த சுந்தரபாண்டியன் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது தங்கையை பார்த்ததும். இவங்க எதுக்கு மூஞ்சில முள்ள கட்டிட்டு நிற்கிறாங்க? யார் இவங்களை வர சொன்னது? பா, உங்களை யார் இவங்களை அனுப்ப சொன்னது? சென்னையிலேருந்து மதுரை வரைக்கும் வர தெரிஞ்சவளுக்கு இங்கிருந்து நம்ம வீட்டுக்கு வர தெரியாதா? கடவுளே, எத்தனை தடவை சொன்னாலும் இந்த அப்பா ஏன் தான் இப்படி அநியாயம் பண்ணுறாங்களோ என்று வாய்க்குள் முணுமுணுத்தாலும் எதிரே நின்றவனிடம் ஒரு வார்த்தை பேசவில்லை மீனாட்சி. சத்தமே இல்லாமல் வந்து காரில் ஏறி அமர அவளுக்கே அண்ணன் நான் என்பது போல சுந்தர பாண்டியனும் ஒரு வார்த்தை பேசாமல் வண்டியை எடுத்தவன் பறக்க விட்டான் வீட்டை நோக்கி. இவங்களுக்கெல்லாம் என்னதான் பிரச்சனை? எதுக்கு தான் இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அண்ணனுங்களோட பிறந்த தங்கச்சிங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு ஊருக்குள்ள சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு மட்டும் ஏன் அப்படி வாய்க்கல? நான் என்ன தப்பு பண்ணேன்? என்ன என்னத்துக்கு கடிச்சு துப்புறாங்க? என்னவோ போ மீனாட்சி, நீ கொடுத்து வச்சதான் அப்படித்தான். மீனாட்சியும் கள்ளழகரும் பிறந்த ஊரில் உனக்கு இப்படி அண்ணனுங்க என்று மனதோடு நொந்து கொள்ள மட்டும்தான் முடிந்தது மீனாட்சியால். படிப்பதற்காக அவள் செய்த செயலின் பின்விளைவுகள் அனைத்தும் வீட்டின் ஆண்களையே சுற்றி சுழற்றி அடித்திருந்தது. அதில் முத்துக்காளை மனம் பெண்ணுக்கு முழு ஆதரவாக இருந்ததால் வலிக்கவில்லை அவருக்கு. ஆனால் சுந்தரபாண்டியனுக்கும் வீரபாண்டியனுக்கும் அப்படி இல்லையே. வீட்டில் இருக்க பொட்ட புள்ளைய வாயடைக்க தெரியல, நீ எல்லாம் மீசையை முறுக்கிட்டு சவடால் பேசுறியா? நீயும் சொல்லிதானடா அந்த கல்யாணம் பேச வந்தோம். சண்டையின் போது மாப்பிள்ளை வீட்டார்கள் பேசியது அவனை கொதிக்க வைத்திருந்தது. உனக்கு ஏதாவது பிரச்சனைனா போய் உன் தங்கச்சிட்ட சொல்றா, எல்லாத்தையும் அது பார்த்துக்கும். அந்த புள்ள மீனாட்சியோட அண்ணன் இவங்க என்று எங்கு சென்றாலும் மீனாட்சி அந்த குடும்பத்தின் அடையாளமாக மாறிப்போனதில் ஆண் மக்களாய் அவர்களின் அகங்காரம் அடிபட்டு கொண்டே இருந்தது.
தோட்டம் துறவு மளிகை கடனை இவங்க வச்சிருந்தாலும் அந்த ஒத்த புள்ள சம்பாத்தியத்துக்கு பக்கத்தில் வர முடியாது. வீட்டை எடுத்து கட்டி வீட்டுக்கு கார் வாங்கி கொடுத்துன்னு அந்த வீட்டை பார்க்கவே பளபளன்னு இருக்கு. அந்த வீட்டில் இல்லாத வசதியே இல்லை, அம்புட்டு சௌரியமாக இருக்கு. அந்த புள்ள சம்பாத்தியம் மொத்தத்தையும் இதுக்குத்தான் இறக்கியிருக்கும் போல என்று புது வீட்டின் கிரகப்பிரவேசத்தின் போது வந்தவர்கள் எல்லாம் சொல்லி செல்லும் போது நேரம் காலம் பார்க்காமல் தங்களின் உழைப்பையும் கொடுத்து வீட்டை கட்டிய ஆண்மக்கள் இருவருக்கும் கொதித்து கொண்டு வந்ததில் தவறொன்றும் இல்லையே. இப்படி சம்பாரிச்சு வீட்டை பார்க்குற பிள்ளைக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க மனசு வரும்? அண்ணனுங்க ரெண்டு பேரும் அவங்க குடும்பத்தோட தங்கச்சி சம்பாத்தியத்தில் உட்காந்து தின்றானுங்க என்று தொழில் போட்டியாளர்கள் சீண்டும் போதெல்லாம் அவர்கள் வாயை அடித்து உடைக்க முடியாமல் அதற்கு காரணமான தங்கையின் மீதுதான் கோபம் கொந்தளித்து கொண்டு வந்தது அந்த அண்ணன் தம்பிக்கு. அவர்களின் வட்டத்தில் பெண் என்பவள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற வரையறைகள் இருக்க அதை தாண்டி கொண்டு வெளியே வந்த தங்கையை சுத்தமாக பிடிக்கவில்லை. அவர்களின் சொந்தங்களில் நட்புகளில் எல்லா பெண் பிள்ளைகளும் ஆண்களின் பின்னால் நின்று கொள்ள மீனாட்சியோ எதற்கும் யார் தயவையும் எதிர்பார்த்து நின்றதே இல்லை. பள்ளியில் படிக்கும் காலத்தில் ஏற்படும் சண்டைகளிலிருந்து பருவ வயதில் ஆண் பிள்ளைகளால் ஏற்படும் தொந்தரவுகள் வரை எதற்கும் அவர்கள் முன்னால் சென்று நின்றதே இல்லை மீனாட்சி. அவளே அனைத்தையும் சமாளித்து கொள்ள ஆண் என்ற மமதை அடிவாங்கியது சகோதரர்கள் இருவருக்கும். சிறு வயதிலிருந்தே தனக்கு என்ன வேண்டும் என்பதில் மிக தெளிவாக இருந்த மீனாட்சியின் மீது இருந்த கோபம் நாளுக்கு நாள் வளர்ந்து மொத்தமாக அவளை பிடிக்காமலே போனது படிக்க வேண்டும் என்பதற்காக திருமணத்தையே நிறுத்திய போது. பள்ளி படிப்பை முடிக்கவே பெரும்பாடுபட்டவர்கள் அவர்கள். அவர்களை பொறுத்தமட்டில் படிப்பு என்பது இரண்டாம் பட்சம். ஆண் என்பவன் உழைக்க வேண்டும், பெண் என்பவள் வீட்டில் இருந்து ஆணுக்கு பணிவிடைகள் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். கூடவே அவர்களுக்கு அமைந்த மனைவியரும் எரிகின்ற அவர்களின் பொறாமை எண்ணத்தீயில் நெய்யை ஊற்றுவதில் வல்லவர்கள். அவர்களையும் குறை சொல்ல முடியாது. மீனாட்சிக்கு அவள் வீட்டில் கொடுக்கப்படும் முக்கியத்துவமும் தன் வீட்டில் தனக்கு இத்தனை செல்வாக்கு இல்லையே என்ற ஏக்கமும் எல்லா நேரமும் அவளோடு ஒப்பிட்டு தங்களை மட்டம் தட்டும் சுற்றமும் போதாத குறைக்கு தன் கணவனின் உழைப்பிற்கான பெரும் பேரும் அவளுக்கு சென்றது என அனைத்தும் சேர்ந்து மீனாட்சியை விரோதியாக பார்க்க வைத்தது மங்கையர்க்கரசியையும் சுந்தரியையும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மீனாட்சியை பற்றி பேசி பேசி சுந்தரபாண்டியனுக்கும் வீரபாண்டியனுக்கும் தலைக்குடைச்சலை கொடுத்து கொண்டிருந்தனர் இருவரது மனைவியும். அதிலும் அண்ணன்களுக்கும் அவளுக்கும் இடையே வயது வித்தியாசம் அதிகமாக இருந்ததால் அவளாலும் அவர்களை நெருங்க முடியவில்லை, இவர்களும் அவளை நெருங்க விடவில்லை. தாயையும் தந்தையும் தவிர்த்து வீட்டில் இருக்கும் மற்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் எதிரியாக பார்க்கப்பட்டவள் வேறு எப்படி உணர்வாள்? என்னதான் அவர்களின் பேச்சுக்கு எதிர்பேச்சு பேசினாலும் வாயை அடைக்கவே செய்தாலும் ஒரு சலிப்பு மனதில் வருவதை அவளால் தடுக்க முடியவில்லை.
இப்படி இருக்க வீடு வருவது என்பதே மீனாட்சிக்கு பெரும் மன உளைச்சலை கொடுக்கக்கூடியதாக இருந்தது. வீட்டு வாசலில் காரை நிறுத்திய சுந்தரபாண்டியன் இறங்கி கார் கதவை ஓங்கி அடித்ததில் சுந்தரபாண்டியனின் கோபம் அப்பட்டமாக விளங்க பதறி அடித்து வெளியே வந்தார் வனப்பேச்சி. ஏண்டா பொசக்கட்ட பயலே, யார் மேல இருக்க கடுப்பை எது மேல காட்டுற? கார் கதவை உடஞ்சா உன் தாத்தை வந்து மாத்தி கொடுப்பாரா, இல்லை உன் பொண்டாட்டிக்காரி முடிஞ்சு வச்சிருக்கிறதுல இருந்து கொண்டாந்து கொடுக்க போறாளா? கருவேப்பிலை ஒத்து மாதிரி ஒத்த தங்கச்சி, அவளுக்கு ஒரு வேலை செய்யறதுக்குன்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேத்துக்கு நெஞ்ச அடைச்சிருமே. இதுவே சோக்காளியோட சேர்ந்து ஊர் போக சொல்லு, அப்படியே குளுகுளுன்னு இருக்கும். எனக்குன்னு வந்து வாச்சிருக்குவாரு என்று மகனை தாளித்து தள்ளியவரை முறைத்து பார்த்து கொண்டே தன் வேலையை பார்க்க சென்றான் சுந்தரபாண்டியன். உனக்கு என்ன தனியா சொல்லணுமா, இறங்கி வீட்டுக்குள்ளார வர்றதுக்கு? மகளையும் பாசத்தோடு அழைக்க, ஆரம்பமே அமர்க்கலாத்தா, இன்னும் என்னென்ன காத்திருக்கோ என்று தாயிடம் வார்த்தையை ஆடியபடி மீனாட்சி வீட்டு வாசலினுள் வர தந்தையின் வண்டிச் சத்தம் கேட்டது. சட்டென்று நின்று தந்தையை திரும்பி பார்க்க அணிந்திருந்த தலைக்கவசத்தை கழற்றி வண்டியில் வைத்துவிட்டு, ஆத்தா வாத்தா மீனாட்சி என்று வேகமாக வந்தவரின் கையை மீனாட்சி பிடித்து கொள்ள, வந்த பிள்ளைய வாசலோட நிக்க வச்சுட்டு என்ன பேச்சத்தா, உள்ளார கூட்டிட்டு போய் குடிக்க காப்பி தண்ணி ஏதாவது கொடு என்று மனைவியிடமும் சொல்லிவிட்டு மகளின் கைப்பற்றி அழைத்துச் சென்றார் முத்துக்காளை.
மூன்று வாரங்கள் கழித்து வந்த மகளை கண்களில் நிறைத்து கொண்ட பெற்றவர்கள் அவளுக்கு விருப்பமான உணவு வகைகளை செய்து கொடுத்து அவள் உண்பதை பார்த்து மகிழ்ந்தனர். வந்த நாள் அவ்வாறு கழிய மறுநாள் இன்னும் அமோகமாக தொடங்கியது மீனாட்சிக்கு. குடும்பத்தினர் அனைவரும் அன்று ஒரு முடிவோடு ஒன்று கூடியிருந்தது போல தெரிந்தது மீனாட்சிக்கு. ஆண்கள் மூவரும் சோஃபாவில் அமர்ந்திருக்க வீட்டின் வரவேற்பறையில் காலை நீட்டி உட்கார்ந்து மதிய உணவிற்காக சின்ன வெங்காயத்தை உரித்தபடி இருந்த பேச்சியின் அருகில் அமர்ந்திருந்த மீனாட்சியிடம் வழக்கம் போல வனப்பேச்சி திருமணம் பற்றி அவளிடம் பேச ஆரம்பிக்க மனதிற்குள் என்ன என்பதாய் புருவங்களை ஏற்றி இறக்கினான் சக்திவேல். இவன் ஒருத்த நேரங்காலம் தெரியாம கண்ணடிச்சு சாவடிப்பான். இங்க நீ அவனை நினைச்சு உருகிக்கிட்டு இருக்க மீனா, அவனுக்கு உன்னை ஞாபகமாவது இருக்குமா என்று தலையை உலுக்கி தன்னை சமன் செய்ய நினைத்தாலும் மனதை விட்டு அகலாமல் சண்டித்தனம் செய்தான் சக்திவேல். எப்பொழுதும் நடக்கும் கூத்துதான் என்றாலும் இன்றைய சம்பவம் சுவாரஸ்யமாக இருக்கும் என்பதை அறிந்தவர்களாக ஆங்காங்கே வேலை செய்வது போல நின்று கொண்டனர் மங்கையர்க்கரசியும் சுந்தரியும். பிள்ளைகள் மூவரும் வெளியே விளையாடிக் கொண்டிருக்க பெரியவர்கள் அனைவரும் மீனாட்சியின் வார்த்தைக்காக காத்திருந்தனர். எப்பொழுது திருமண பேச்சை எடுத்தால் வானத்திற்கும் பூமிக்குமாக குதிக்கும் பெண் இன்று அமைதியாக இருக்க மகளை யோசனையாக பார்த்தார் பேச்சி. அவரும் ஒரு முடிவோடு தானே காத்திருந்தார். கையில் வைத்திருந்த புகைப்படங்களை எடுத்து அவள் கையில் கொடுத்த பேச்சி,
இந்த நாலு சாதகமும் சாதகத்தோட நல்லா பொருந்தி இருக்குன்னு பாத்திரத்தில் சொன்னாங்க. நாலு பேரும் உன்னியை விட நல்ல படிப்பு படித்து பெரிய உத்தியோகத்தில் தான் இருக்காங்க. அவங்கள பற்றின விவரம் எல்லாம் இந்த போட்டாக்கு பின்னாடி இருக்குது. ஒழுங்காக பார்த்து யாராவது ஒருத்தவங்களை முடிவு பண்ணு. இதுக்கு மேலேயும் அடங்காத்தனம் பண்ண ஆஞ்சு விட்டுப்புடுவேன் என்று தீர்க்கமான குரலில் சொல்ல விளக்கெண்ணெயை குடித்தது போல முகத்தை சுளித்தாள் பெண். வெற்று காகிதமாய் இருந்த மனதில் வண்ண ஓவியமாய் சக்திவேல் நிறைந்திருக்க தாய் தன் கையில் திணித்த புகைப்படங்களை பார்க்கக்கூட விருப்பமில்லை மீனாட்சிக்கு. கூடவே வேலையில் கிடைக்க இருக்கும் மிகப்பெரிய வாய்ப்பும் அவளை தேக்க, மா ப்ளீஸ் மா என்று ஆரம்பிக்க கூட இல்லை. அதானே பார்த்தேன், இந்த ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, இனி கேட்பாங்களா என்று சுந்தரி நொடிக்க, முதல்ல அம்மா ப்ளீஸ்னுவாங்க, அடுத்து அப்பா காதில் போய் ஓதுவாங்க, அவங்களும் அவங்க மக சொல்கிறதையும் கேட்பாங்க. இது என்ன இன்னைக்கு நேத்தா நடக்குது? நான் கட்டிட்டு வந்த நாள்லேருந்து இந்த கூத்துதே நடக்குது. மங்கையர்க்கரசி எட்டு கட்டையில் பாட்டாக பாட வனப்பேச்சி வாய் வரை வந்த வார்த்தைகளை கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டார். இந்த முறையேனும் மகளை எப்படியேனும் சம்மதிக்க வைத்துவிட வேண்டும் என்று உறுதி பூண்டவர் பேச்சுக்கு மருமகள்களின் இந்த குத்தல் பேச்சுகளும் பலம் கூட்டியதால் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தார். பேசுங்கள் என்பதை போல. அதில் தைரியம் வரப்பெற்றவர்களாக, பதினெட்டு வயசுலேயே கேட்காதவங்க இப்ப இந்த இருபத்தெட்டு வயசுலதே நீங்க சொல்றதை கேட்டுருவாங்களாக்கும் மங்கையர்க்கரசி சொல்ல, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்க எப்படி சொல்றதை கேட்பாங்க? அப்பன் ஆத்தா அண்ணன் தம்பி அத்தனை பேரை விட அதிகமாக சம்பாதிக்கிறவங்க அவங்களுக்கு தெரியாதா? சுந்தரி தன் பங்கிற்கு வஞ்ச புகழ்ச்சி செய்ய, அதுவும் சரித்தியா. அவங்க என்ன நம்மள மாதிரி வீட்டில் இருக்க ஆம்பளைங்க சோப்பேச்சு கேட்டு நடக்கிறவங்களா? இல்லை இந்த வீட்டு ஆம்பளைங்க பேச்சு தான் ஆம்பளையருமா? மங்கையர்க்கரசி சுருக்கென்று சொல்ல சொல்லென்று ஏறியது வீரபாண்டியனுக்கும் சுந்தரபாண்டியனுக்கும். முத்துக்காளை மருமகள்களை தீர்க்கமாக பார்த்து வைக்க கப்பென்று வாயை மூடிக்கொண்டவர்கள் தங்கள் கணவன்மார்களை கண்களால் ஏளனம் செய்தனர். அமர்ந்திருந்த இருக்கையை எட்டி உதைத்தபடி எழுந்து நின்ற வீரபாண்டியன், இந்த வருஷம் உங்க பொண்ணு கல்யாணம் நடக்கணும், இல்லாட்டி நான் என் குடும்பத்தை கூட்டிக்கிட்டு தனி கொடுத்த போயிடுவேன். ஊருக்குள்ள தலை நிமிர்ந்து நடக்க முடிய மாட்டேங்குது. வம்பாடுபட்டு உழைக்கிற எங்களை நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறா உங்க மக. அதுக்கு பின்னாடி அசிங்க அசிங்கமா சொல்லிட்டு போறானுங்க அம்புட்டு சளிப்பயலும். எல்லாத்துக்கும் காரணம் உங்க பொண்ணுதான். முடிவு உங்க கையில. இதுக்கு மேல பேச ஒண்ணுமே இல்லாத்தா. வீரபாண்டியன் கிளம்பி செல்ல மங்கையர்க்கரசியின் முகம் பளபளத்தது. நாங்க என்ன ஊர்க்காரங்க மாதிரி வேலை வெட்டி பார்க்காம குடும்பம் குட்டியை பார்க்காம குடி கூத்தின்னு திரியிறோமா?
பொழுது விடியறதுக்கு முன்னாடி கடையை திறந்து வச்சு பதினோரு மணி வரைக்கும் கிடையா கிடந்து உழைச்சி இந்த குடும்பத்துக்கு தான் கொட்டுறோம். நீங்கள் சொன்னீங்கன்னு நீங்கள் சொன்ன பொண்ணுங்களத்தையும் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த நிமிஷம் வரைக்கும் உங்கள் வார்த்தைக்கு ஒரு வார்த்தை நாங்கள் மறுத்து பேசுனது கிடையாது. ஆனால் உங்கள் பொண்ணு என்று கோபமாக வார்த்தைகளை கடித்து துப்பியவன் மீனாட்சியை கண்களால் எரித்தபடி, இதுக்கு மேலேயும் உங்கள் பொண்ணு ஆடுற ஆட்டத்துக்கு நாங்கள் பேச்சு வாங்கி தெரிய முடியாதுமா. கல்யாணம் தானே பண்ணிட்டு போக சொல்கிறோம், பாலுங்கணத்துலையா பிடிச்சி தள்ளுறோம், கட்டிக்கிட்டு போனாதான் என்னவா? அண்ணன் சொல்கிறது ஏன் பார்த்துக்கங்க, இனி தனி கொடுத்தனம் போகிறவன் சும்மா போக மாட்டேன், எங்கள் உழப்பு இதில் கிடக்குல என்று உருமி விட்டு சுந்தரபாண்டியனும் வெளியேறி செல்ல சுந்தரியின் முகம் என்றும் இல்லாத தேஜஸோடு பிரகாசித்தது. நொடிக்குள் நடந்து முடிந்த அனைத்தையும் பார்த்த பேச்சிக்கு சாமி வராத குறைதான். ஆடி தீர்த்து விட்டார் மகளையும் கணவரையும். இங்கே இருங்க மாமா, இந்த விஷயத்தில் நீங்கள் வாயை திறந்தீங்க நான் மனுஷியாக இருக்க மாட்டேன். அவனுங்க வீட்டை விட்டு வெளியே போகிறானுங்களோ இல்லையோ, நான் மொத ஆளாக வீட்டை விட்டு வெளியே கிளம்பிடுவேன். என்ன நினச்சிட்டு திரியிறீங்க அப்பனும் மகளும்? அவதையும் ஆடுறான்னு நீங்கள் கொட்டடிப்பீங்களோ? இன்னும் எத்தனை நாளைக்கு அடிப்பீங்க? வயசு திரும்புதா உங்களுக்கு எனக்கும்? இந்தா பேசிட்டு போகிறாங்கல்ல, இவனுங்க பார்த்து உங்கள் பிள்ளைக்கு கட்டி வச்சிருவானுங்களோ? இல்லை எப்போ எப்பன்னு காத்திருந்து அவளை வாயில போட்டு அரைச்சி திங்கிற இவளுக உங்கள் மகளுக்கு எல்லாம் செஞ்சு வச்சு கிழிச்சிருவாளுகளோ? இந்த தடைக்கு வாயை திறந்தீங்க நல்லா இல்லை சொல்லிவிட்டேன் என்று கணவனை பார்த்து கொதித்து கொட்டியவர், நீ ஆடின ஆட்டம் அம்புட்டத்துக்கும் உங்கள் அப்பாரும் நானும் ஊரு சனம் அம்புட்டு வாயிலையும் விழுந்து எந்திரிச்சாச்சு. இந்தா இப்போ வீட்டுக்குள்ளேயும் ஏழரையை கூட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவனுங்களும் எம்புட்டு பேச்சு தாண்டி கேட்பானுங்க. உனக்கென்ன, நீ ஊரை விட்டு போய் வெளியே நினச்சதுதான் வாழ்க்கைன்னு வாழ்ந்துட்டு திரியிற. அவனுங்கள தினம் தினம் இந்த ஊர் மனுஷ மக்க முகத்தை பார்த்து வெம்பி போய் கிடக்குறானுங்க. ஆம்பளை பிள்ளையில கைக்குள்ளே வச்சு வளர்த்துட்டு பொட்டை புள்ள ஒன்றை ஒரு வார்த்தை பேசி அடக்க முடிய மாட்டேங்குது என்னால். என்ன தாண்டி நினச்சிட்டு கிடக்க? இன்னும் ஒரு வருஷம் செண்டா வயசு முப்பதாயிடும். இன்னும் என்ன ஆட்டம் ஆடுற? இந்த குடும்பத்தை சல்லி சல்லியாக உடைக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா நீ உன் நினப்புக்கு திரி, இல்லை சொல்கிற பேச்சை கேட்டு கல்யாணம் கட்டிக்கிட்டு கிளம்புற வழியை பாரு. வனப்பேச்சி கையில் இருந்த வெங்காயத்தை தூக்கி எறித்துவிட்டு காட்டமாக மகளை பார்த்து சொல்லி எழுந்து செல்ல செய்வதறியாது திகைத்தாள் மீனாட்சி. புயல் அடித்து ஓய்ந்தது போல இருந்தது அந்த வரவேற்பறை. தந்தையை பாவம் போல் மீனாட்சி பார்க்க, அப்பாவை தர்ம சங்கடத்தில் நிப்பாட்டிடாதாத்தா, நீ என் கொலசாமி, உன்னை கடைஞ்சு பேசுனா என் கட்டை வேகாது. இதுக்கு மேலேயும் கல்யாணம் வேணான்னு சொல்லாதாத்தா. பணங்காசு சம்பாதிக்கிறதெல்லாம் குடும்பமாக வாழ்கிறதுக்கு தேன். நாம் மனுஷனாக பிறந்ததே நம்ம வம்சத்தை வளர்க்குறதுக்கு தேன். ஆம்பளை பசங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி குடும்பமாக பார்த்துப்புட்டேன். நான் இருக்க தட்டிக்கிந்தியா உனக்கு நிழல்னு இப்போ சொல்லிட்டு போயிட்டானுங்க நான் பெத்த மகராசனுங்க. உன்னையும் ஒரு நல்ல வெங்கையில் ஒப்படைச்சிட்டேன்னா நிம்மதியாக அந்த எமன் கூப்பிட்றப்ப தட்டி போட்டுட்டு கிளம்பிடுவேன் தா.
உனக்கு ஒரு நல்லது செஞ்சு பார்க்காம உன் பிள்ளைய அள்ளி கொஞ்சாம சாவு வந்தாலும் நெஞ்சு வேகாது தாயி. என் ஜாமி இல்லை, இந்த அப்பனுக்காக சம்மதம் சொல்லுத்தா. நெத நெதம் தூங்க முடியாமல் உங்கள் ஆத்தா தவியா தவிக்கிறா, எங்கே என் பிள்ளைய தனியாக விட்டுட்டு போயிடுவேணும்னு. அவளுக்கு வந்து அம்புட்டு நோக்காட்டுக்கும் காரணம் ஒழுங்கா உங்காமல் உறங்காமல் கிடக்கிறதேன்னு டாக்டர் சொல்கிறாங்க. அப்பா மேலே நம்பிக்கை இல்லையா தாயி? உங்களுக்கு பிடிக்காத மாப்பிள்ளைய கட்டி வச்சிருவேனா சாமி? அப்பா உங்களுக்கு கெட்டது செஞ்சிருவேனாத்தா
என்று முத்துக்காளை மகளிடம் கேட்க உண்மையில் மீனாட்சியின் உலகம் அசைவற்று போனது. இத்தனை நாட்கள் தான் செய்யும் அனைத்திற்கும் உறுதுணையாய் ஊரையே எதிர்த்து நின்ற தகப்பனின் வார்த்தைகள் அந்த மகளை பேச்சிழக்க வைத்தது. இதற்கு மேலும் மறுக்க அவளால் முடியாது. உங்க விருப்பம்பா, நீங்க யாரை சொல்றீங்களோ அவங்கள நான் கட்டிக்கிறேன் என்று மீனாட்சி சொல்லிய அடுத்த நொடி ஆங்காங்கே சிதறியிருந்த வனப்பேச்சி, மங்கையர்க்கரசி, சுந்தரி மூவரும் அங்கே கூடிவிட நெட்டி முறித்தார் மகளை பேச்சி. அவரை கையில் பிடிக்க முடியவில்லை யாராலும். அத்தனை ஆனந்தமாய் சிறு பிள்ளை போல சந்தோஷம் கொண்டவரை காண காண தான் செய்து வந்த செயலின் வீரியம் புரிந்தது மீனாட்சிக்கு. தாய் தந்தையின் முகத்தை கண்டவளுக்கு எல்லாம் பின் செல்ல அவர்களின் நிம்மதியே முதன்மையாக இருந்தது. அவர்கள் ஆர்ப்பரிக்க அமைதியாய் தன்னறைக்கு வந்து படுக்கையில் சாய்ந்து கண்களை மூட கண்ணை நிறைத்து வழிந்த கண்ணீருக்கு நடுவே சக்திவேல் தன் முழு உயரத்திற்கு நிமிர்ந்து நின்று, என்னை தாண்டி வேறு ஒருவனை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்று கேட்க சொல்லாத காதல் சுட்டது பெண்ணை. முதல் முறை அவள் அறிய ஊமையாய் அழுதது பெண்ணின் மனம்.
நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களுக்கு என்னோட பேரன்புகளும் பெருநன்றிகளும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran Audio Novels-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கமெண்ட் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.